أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபுர்கான்ல பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுல முக்கியமா சொல்லக்கூடியது ஓரிரை கொள்கை. அந்த ஓரிரை ஒரே ஒரு இறைவனுக்கு நீங்க இணை வைக்காதீங்க. அப்படி இணை வைத்தா அது துரோக செயல், பாவச் செயல். அது கொண்டு போய் உங்களை நரகத்துல விடும். அப்போ அங்க அந்த நரகத்தை பார்த்ததுக்கு பின்னாடி நீங்க துக்கப்பட்டு கவலைப்பட்டு, ஆஹா நபியை பின்பற்றி இருக்கலாமே, இவனை நண்பனா எடுக்காம இருந்திருக்கலாமே, நான் இந்த குர்ஆனை பின்பற்றி வாழ்ந்திருக்கலாமே என்று கை சேதப்பட்டு கடிச்சு துப்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அழைப்பு அழகான முறையில ஏற்ற நடங்க. அப்படி மாறு செய்யும் போது மிகப்பெரிய துரோகிகளா மாறிடுவீங்க, பாவிகளா மாறிடுவீங்க, நரகத்துக்குரியவர்களா மாறிடுவீங்க. அதனால உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குர்ஆனை பின்பற்றி வாழுங்க, அதுதான் உண்மையானதுங்கிறது அல்லாஹ் எடுத்து சொல்றான். அடுத்து என்ன செய்திகளை சொல்ல போறான் ரமிசாமா? இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனமா படி.
நபியை நற்செய்தி அறிவிப்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் மட்டுமே உம்மை நாம் அனுப்பியிருக்கின்றோம். இவர்களிடம் கூறிவிடும், இப்பணிக்காக உங்களிடம் நான் கூலி எதுவும் கேட்கவில்லை. எனது கூலியோ எவர் தன் இறைவன் பக்கம் சென்றடைவதற்கான வழியினை மேற்கொள்ள விரும்புகின்றாரோ அவர் இதனை மேற்கொள்வதுதான். மேலும் நபியை என்றென்றும் உயிருடன் இருப்பவனும் ஒருபோதும் மரணிக்காதவனுமான இறைவனை முழுவதும் சார்ந்திருப்பீராக. அவனை புகழ்வதுடன் அவன் தூய்மையையும் எடுத்துரைப்பீராக. தன்னுடைய அடிமைகளின் பாவங்களை நன்கு அறிந்து கொள்ள அவனே போதுமானவன். அவன் எத்தகையவன் என்றால் வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கிடையேயுள்ள அனைத்து பொருட்களையும் ஆறு நாட்களில் படைத்தான். பிறகு அர்ஷின் மீது அமர்ந்தான். அவன் ரஹமான், கருணை மிக்கவன். அவனுடைய மாட்சிமை பற்றி யாரினும் அறிந்தவரிடம் கேளுங்கள். ரஹமானுக்கு, கருணை மிக்க இறைவனுக்கு சுஜூத் செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், ரஹ்மான் என்றால் யார்? நீர் சொல்வோர் சொல்வோருக்கெல்லாம் நாங்கள் சஜ்தா சென்று கொண்டிருக்க வேண்டுமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இந்த அழைப்பு அவர்களுடைய வெறுப்பை இன்னும் அதிகமாக்கி விடுகின்றது.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரஹ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு அற்புதமா அவனுடைய வசனங்களை சொல்றான். நபியே, இந்த மக்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடியவர்களா, தீமை விட்டு விலகிக்கங்கன்னு சொல்லி எச்சரிக்கை செய்யறவங்களா தான் நம்ம உங்களை அனுப்பியிருக்கோம். அதனால இவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த பணிக்காக நான் உங்கள்ட்ட எந்த ஒரு காசு பணமும் கேட்கல. என்னுடைய கூலி எல்லாம் என்னுடைய ரப்பு கிட்ட இருக்கு. அவன் என்னைய நிறைவா எனக்கு கொடுப்பான். அதனால அந்த இறைவனின் பக்கம் சென்றடையக்கூடிய வழியத்தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் அப்படின்ட்டு சொல்லுங்க. மேலும் நபியை உங்கள்ட்ட சொல்லுங்க, என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், எப்போதுமே மரணிக்காதவனான அந்த இறைவனை சார்ந்து இருப்போம்.
அவனுடைய புகழ், அவனை புகழ்றதோட அவனை தூய்மைப்படுத்துங்க. தன்னுடைய அடிமைகளின் பாவங்களை அவன் நன்கு அறிந்தவனாய் இருக்கிறான். மன்னிக்கிறதுக்கு அவனே போதுமானவன். தன்னுடைய ரப்புடைய உயர்வை எடுத்து சொல்லுங்க. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அந்த ரப்பு வானங்களையும் பூமியையும் அதில் உள்ள அத்தனை பொருட்களையும் ஆறே நாள்ல படைச்சான். அதுக்கு பின்னாடி தன் தான் போய் அரிசில நிலை கொண்டான். அப்படிப்பட்ட ரஹ்மான், அவனுடைய மாட்சிமை, அவனுடைய அதிகாரம், அவனுடைய அந்தஸ்து, அத பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவனுடைய உயர்வை, அவனுடைய அந்தஸ்தை, அவனுடைய சிஃபத்தை, அவனுடைய ரஹ்மாவை. சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த ரஹ்மானுக்கு, கருணை மிக்க அந்த ரப்புக்கு சுஜூது செய்யுங்கன்னு இந்த மக்கள்கிட்ட சொல்லப்பட்டா, ரஹ்மான்னா யாரு? நீ சொல்றவங்களுக்கெல்லாம் நாங்க சஜா செய்ய முடியுமா? சஜா செய்யணுமா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இந்த அழைப்பு அவங்களுக்கு வெறுப்ப அதிகப்படுத்தக்கூடியதா இருக்குன்னு ரப்பு சொல்றான். சுப்ஹானல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இது சஜிதாவுடைய வசனம். எல்லாரும் அப்படியே சஜிதா செஞ்சிருங்க.
பெரும் பாக்கியம் உடையவனாவான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
விண்ணில் உறுதியான மண்டலங்கள் அமைத்து அதில் ஒளி விளக்கையும் ஒளிர்கின்ற சந்திரனையும் பிரகாசிக்கச் செய்தவன். அவனே இரவையும் பகலையும் ஒன்று மற்றொன்றைத் தொடர்ந்து வரக்கூடியதாக அமைத்தான் படிப்பினை பெற நாடும் அல்லது நன்றியுடையவராக இருக்க விரும்பும் ஒவ்வொரு மனிதனுக்காகவும். மேலும் ரஹ்மானின் உண்மையான அடியார்கள் எத்தகையவர்களெனில், அவர்கள் பூமியில் பணிவோடு நடப்பார்கள். அறிவீனர்கள் அவர்களுடன் முறைகேடாக உரையாடினால் உங்களுக்கு சலாம் சாந்தி உண்டாகட்டும் என்று கூறிவிடுவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் இறைவனின் திருமுன் சுஜூது செய்தும் நின்றும் வணங்கியவாறு இரவைக் கழிப்பார்கள். மேலும் அவர்கள் இறைஞ்சுவார்கள், எங்கள் இறைவனே! நரக வேதனையை எங்களை விட்டு அகற்றுவாயாக. அதன் வேதனையோ ஓயாது தொல்லை தரக்கூடியதாக இருக்கின்றது.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல அழகா அந்த மக்களுக்கு சஜ்தா செய்ய சொன்னா, அவங்க யாரு அந்த ரஹ்மான், நீங்க சொல்றவங்களுக்கெல்லாம் சஜ்தா செய்ய முடியுமான்னு கேக்குறாங்க. ஆனா அது அவங்களுக்கு வெறுப்பத்தான் கொடுக்குது. ஆனா அந்த ரப்பு எப்படிப்பட்ட ரப்பு தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்றான், அவன் பெரிய பாக்கியம் உடையவன். இந்த வானத்துல உறுதியான மண்டலங்களை அமைச்சு அதுல ஒளி விளக்கையும் ஒளிரச் செஞ்சு சந்திரனையும் பிரகாசிக்க செய்தவன் அந்த ரப்பு. அவனை அவன் தான் இந்த இரவு பகலை ஒன்றோட ஒன்று வரக்கூடியதா அதை அமைச்சிருக்கான். அதை படிப்பினை பெற நாடக்கூடிய நன்றி உள்ள மக்களுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் இதுல அத்தாட்சி இருக்கு, அறிவுரை இருக்கு, நன்றி செலுத்துதல் இருக்குங்கிறத அல்லாஹ் தஆலா தன்னுடைய படைப்பை அழகான முறையில சொல்லி சொல்றான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறுபத்தி மூணாவது வசனத்துல இருந்து இபாதுர் ரஹ்மான் சொல்லக்கூடிய தன்னுடைய அடியார்கள், தன்னுடைய ரப்பை நம்பக்கூடிய அடியார்கள், அவர்களுடைய தன்மைகளையும் அவங்களுடைய குணதா குணாதிசயங்களையும் அல்லாஹ் சொல்றான். அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ரஹ்மானை நம்பக்கூடிய அடியார்கள் அவங்க வந்து பூமியில நடந்தா பணிவோடு நடப்பார்கள். இந்த இடத்துல எல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டா நாம ரஹ்மானுடைய அடியார்கள், நம்மளுடைய பண்புகள், நம்மளுடைய குணநலங்கள், நம்மளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கணுங்கிறத அல்லாஹ் எப்படி விரும்புறாங்கிறத அழகா லிஸ்ட் போட்டு சொல்றான். அந்த லிஸ்ட்டை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். அது நமக்கு ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்றான், ரஹ்மானை நம்பக்கூடிய உண்மையான அடியார்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, பூமியில நடந்தா பணிவா நடப்பாங்க. அறிவீனர்கள் அவங்களோட முறைகேட பேசுறதுக்கு வந்தா அவங்க கிட்ட தேவையில்லாம வாக்குவாதத்துல ஈடுபட மாட்டாங்க. உங்களுக்கு சாந்தி சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை புறக்கணிச்சுட்டு அதை உதா அதை விளக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பண்பு இந்த இடத்துல. மூணாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவங்க தன்னுடைய ரப்புக்கு முன்னாடி சுஜூது செய்து நின்று வணங்கியவாறு இரவை கழிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், ராத்திரி முழுவதும் இல்ல, யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். இஷா தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சீக்கிரமா படுக்கக்கூடிய பழக்கத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த இரவோட கடைசி பகுதியில அல்லாஹ் நம்மை சந்திக்க வர்றான், அல்லாஹ் அதை விரும்புறான், கேட்கறத தர்றேன்னு சொல்லி சொல்றான், பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்றான். அந்த நேரத்துல எழுந்து நம்முடைய ரப்புக்காக சுஜூ செஞ்சு அவனை வணங்கி நம்முடைய தேவைகளை கேட்கும் போது, பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் அதை விரும்பக்கூடியவனா இருக்கான். ரஹ்மானை நம்பக்கூடிய உண்மையான அடியார்கள் இந்த கடைசி இரவை தன்னுடைய ரப்புக்கு சுஜூத் செய்யறதுலையும் வணக்கத்திலையும் கழிப்பாங்கன்னு சொல்றான். இது மூணாவது பண்பு. அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா? தன்னுடைய ரப்பு கிட்ட துஆ செய்வாங்க, இறைஞ்சுவாங்க, கேட்பாங்க. என்னுடைய ரப்பே, நரக வேதனை இருக்குல்ல, அந்த நரகத்தை நீ சொல்லி கேட்டல்ல, அந்த நரக வேதனையை எங்களை விட்டு ரொம்ப தூரத்துல வச்சிருயால, எங்கள்கிட்ட இருந்து பாதுகாத்துறியால, அதோட வேதனை இருக்குல்ல, அது ஓயவே செய்யாது, தொல்லை கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதனால அந்த நரகத்தை விட்டு எங்களை காப்பாத்தியாலான்னு அடுத்த துவா செய்வாங்க.
திண்ணமாக நரகம் தீய தங்குமிடமாகவும் மிகவும் மோசமான இடமாகவும் இருக்கின்றது. மேலும் அவர்கள் செலவு செய்யும் போது வீண் விரயமும் கஞ்சத்தனமும் செய்வதில்லை. மாறாக அவர்களுடைய செலவுகள் இந்த மிதமிஞ்சிய இரு நிலைகளுக்கிடையில் மிதமானதாக இருக்கும். மேலும் அவர்கள் அல்லாஹுடன் வேறெந்த தெய்வத்தையும் அழைப்பதில்லை. மேலும் கொலை செய்யக்கூடாது என்று அல்லாஹுவினால் தடை செய்யப்பட்ட எந்த உயிரையும் நியாயமின்றி அவர்கள் கொலை செய்வதில்லை. மேலும் விபச்சாரமும் செய்வதில்லை. யாரேனும் இச்செயல்களை செய்தால் அவன் தன் பாவத்திற்கான கூலியை பெற்றே தீருவான்.
மறுமை நாளில் அவனுக்கு இரட்டிப்புத் தண்டனை அளிக்கப்படும். மேலும் அதிலேயே இழிவுக்குரியவனாய் என்றென்றும் அவன் வீழ்ந்து கிடப்பான். ஆனால் இந்தப் பாவங்களுக்குப் பின்னர் எவர் மன்னிப்புக் கோரி மேலும் நம்பிக்கை கொண்டு நற்செயலும் புரியத் தொடங்கி விட்டிருக்கின்றாரோ அவரைத் தவிர. இத்தகையோரின் தீமைகளை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுவான். மேலும் அவன் பெரும் மன்னிப்பாளனும் கிருபையாளனுமாவான்.
அல்லாஹு அக்பர். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கருணையை பாருங்க, எவ்வளவு கருணை மிக்கவனா இருக்கிறான்னு சொல்லிட்டு. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தாலா ரஹ்மானுக்குரிய அடியார்கள் இப்படித்தான் நம்மளை அறிமுகப்படுத்தவே செய்யறான். இந்த ரஹ்மானுக்குரிய அடியார்களுடைய பண்புல அடுத்து எதுவா இருக்கும் தெரியுமா? யா அல்லாஹ், நரக நெருப்புல இருந்து எங்களை பாதுகாத்துறலையா, அது ரொம்ப தொல்லை தரக்கூடியது. நிச்சயமா அது தீய தங்குமிடமா இருக்குது, மோசமான இருப்பிடமா இருக்கு யா அல்லாஹ், அதனால அந்த நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாத்து சொல்லிட்டு அடுத்த பண்பு அவங்கள்ட்ட எப்படி இருக்கும்னா, அவங்க செலவு செய்யும் போது வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. ஆடம்பரமாவோ பிறருக்கு காட்டுறதுக்காகவோ புகழுக்காகவோ எந்த ஒரு வீண் விரயமும் செய்ய மாட்டாங்க. அதே நேரத்துல கஞ்சத்தனமாவும் நடக்க மாட்டாங்க. ரெண்டுக்கு இடையில மிதமிஞ்சிய நிலைகள்ல இருந்து பாதுகாத்து ரெண்டு இலை ரெண்டு நிலைக்கும் இடையில மிதமா எது தேவையோ, எது அல்லாஹ் ரசூல் அங்கீகரிச்சிருக்கிறாங்களோ அதுக்கு செலவழிப்பாங்க. எது தேவையில்லையோ அல்லாஹ் ரசூலும் தடை செஞ்சிருக்காங்களோ அதுல இருந்து விலகிக்கிருவாங்க. இவர்கள்லாம் ரஹ்மானுடைய ரஹ்மானை நம்பிக்கை கொண்ட உண்மையான அடியார்கள் தான் அல்லாஹ் சொல்றான். அடுத்து அவங்க அல்லாஹோட வேற எந்த தெய்வத்தையும் அழைக்க மாட்டாங்க, இணை வைக்க மாட்டாங்க, யார்கிட்டையும் உதவி தேடவும் மாட்டாங்க. அந்த ரப்பு தான் நம்மளை படைச்சான், இந்த உலகத்துக்கு வர்றது காரணமா இருந்தான், அவன் தான் நமக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குறான், அவனுடைய வழிகாட்டுதல்படி நம்ம வாழ்றோம், அவனிடமே திரும்பி போறோம். அப்படி இருக்க ஏன் நம்ம அடுத்தவங்களை கூப்பிடணும்? கூப்பிடக்கூடாது. அதனால அவங்க ரப்போட அல்லாஹோட யாரையும் இணையாக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்திருக்க எந்த உயிரையும் நியாயம் இல்லாம கொலை செய்ய மாட்டாங்க. நியாயத்துக்கு பழி வாங்குதலுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்கு அந்த இடத்துல அனுமதி இருக்கு. அதை தவிர எந்த ஒரு விஷயத்தையும் நியாயம் இல்லாம கொலை செய்ய மாட்டாங்க. அதுக்கடுத்து விபச்சாரமும் செய்யறது இல்ல, விபச்சாரத்தின் பக்கம் போக மாட்டாங்க. ஏன்? அல்லாஹ் தஆலா திருமணத்தின் மூலம் நமக்கு ஹலாலாக்கி கொடுத்திருக்கான். அந்த ஹலாலான வழியில அல்லாம ஹராமான வழியில விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. யாராச்சும் இந்த செயலை செய்தா அவ பாவத்திற்கான கூலி பெற்றே தீருவாங்க. யா ரப்பே, யா ரஹ்மானே, இன்னைக்கு பெருமை பேசுறாங்களே, சின்ன வீடுங்கிறாங்க, அந்த வீடுங்கிறாங்க, இந்த வீடுங்கிறாங்க. அல்லாஹ் நீ பாதுகாத்தர்லையா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்படி விபச்சாரம் யாராச்சும் செஞ்சுட்டா அதற்கான பாவத்திற்குரிய கூலிய கண்டிப்பா அடைஞ்சு ஆவாங்கன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா சொல்றான், மறுமை நாள்ல இந்த உலகத்திலையும் அப்ப தண்டனை இருக்கோ ரப்பே ரஹ்மானே. ஏன்னா அடுத்த வசனம் பாருங்களேன், மறுமை நாள்ல அவனுக்கு ரெட்டிப்பு தண்டனை அளிக்கப்படும். மேலும் அதிலேயே இழிந்தவனா இழிவுக்குரியவனா என்றென்றும் விழுந்து கிடப்பான். அப்ப உலகத்துல பாவத்துக்கான தண்டனை இருக்கு. அப்ப அதனாலதான் பலவிதமான நோய்கள்லாம் வருது, நம்ம பாக்குறோம் இல்லையா? யா அல்லாஹ், அதுல இருந்து எங்கள் அனைவரையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் அத்தனை மக்களையும் நீ பாதுகாத்தரலையா அல்லாஹ். அடுத்து அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஆனா இந்த பாவங்கள்லாம் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பாவம் செஞ்சுட்டு மனித பலகீனம், மறதி, ஆஹ் மனோ இச்சை, அதுக்கெல்லாம் மேல ஷைத்தான், இதுக்கெல்லாம் ஆட்பண்டு பாவம் செஞ்சுட்டா திருந்துறதுக்கு அல்லாஹ் தஆலா அவகாசத்தை கொடுக்குறான், மன்னிப்பு தேட சொல்றான். அப்படி மன்னிப்பு கோரி நம்பிக்கை கொண்டு, யா அல்லாஹ் நான் தெரியாம செஞ்சுட்டேன் யா அல்லாஹ் மன்னிச்சிருன்னு மன்னிப்பு தேடி அந்த ரப்ப நம்பி அதுக்கடுத்து நல்ல செயல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தவிர அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய தீமை இருக்குல்ல, அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய கருணை பாருங்க. அந்த தீமைகளை எல்லாம் அல்லாஹ் நன்மையா மாத்தி தந்துருவானா. அவன் பெரும் மன்னிப்பாளனாவும் கிருபையாளனும் இருக்கிறானா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கருணை மிக்க ரப்பு. இந்த கருணை மிக்க ரப்பு தன்னுடைய அடியார்களுக்கு எப்படியெல்லாம் இரக்கம் காட்டுறான் பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ். அடுத்துடா.
எவர் பாவமன்னிப்புக் கோரி நற்செயலை மேற்கொள்கின்றாரோ அவர் அல்லாஹ்வின் பக்கம் எவ்வாறு திரும்பி வர வேண்டுமோ அவ்வாறு திரும்பி வருகின்றார். மேலும் ரஹ்மானின் உண்மையான அடியார்கள் யாரெனில் அவர்கள் பொய்மைக்குச் சாட்சியாக இருப்பதில்லை. அவர்கள் ஏதேனும் வீணானவற்றின் அருகில் செல்ல நேர்ந்தால் கண்ணியமானவர்களாய்க் கடந்து சென்று விடுவார்கள். மேலும் தம் இறைவனின் வசனங்களை ஓதிக் காட்டி அவர்களுக்கு நல்லுரை வழங்கப்படும்போது அவற்றைக் குறித்துக் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் இருப்பதில்லை. மேலும் அவர்கள் இறைஞ்சிய வண்ணம் இருப்பார்கள். எங்கள் இறைவனே! எங்கள் மனைவிமார்களையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் கண்குளிர்ச்சி கண்களுக்குக் குளிர்ச்சி அளிக்கக் கூடியவர்களாய் விளங்கச் செய்வாயாக. மேலும் எங்களை இறையச்சமுடையோருக்குத் தலைவர்களாகத் திகழச் செய்வாயாக. இத்தகையோரே தங்களுடைய பொறுமையின் பலனாக உயர்ந்த மாளிகைகளைப் பெறுவார்கள். மரியாதையுடனும் வாழ்த்துக்களுடனும் அவர்கள் அங்கு வரவேற்கப்படுவார்கள். அவர்கள் என்றென்றும் அங்கு தங்கி வாழ்வார்கள். எவ்வளவு அழகானதாக இருக்கின்றது அந்தத் தங்குமிடம்! எவ்வளவு உன்னதமாக இருக்கிறது அந்த ஓய்விடம்! நபியே! மக்களிடம் கூறுங்கள், என்னுடைய இறைவனை நீங்கள் அழைக்கவில்லை என்றால் அவனுக்கு உங்களுடைய தேவைதான் என்ன? இப்போது நீங்கள் இறைத்தூதைப் பொய்யெனக் கூறிவிட்டீர்கள். தடுக்க முடியாத கடும் தண்டனையை விரைவில் நீங்கள் பெறத்தான் போகிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருணை மிக்க அடியார்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க பாவம் செஞ்சுட்டா அல்லாஹ்விடத்துல எப்படி மன்னிப்பு தேடுவாங்க அப்படிங்கிறத சொல்லி, யார் பாவ மன்னிப்பு கோரி நற்செயலை செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் பக்கம் எவ்வாறு திரும்பி வர வேண்டுமோ அவ்வாறு திரும்பி வருகிறார். பாத்தீங்களா? மனித பலகீனத்துல ஒரு பாவம் செஞ்சுட்டா இந்த மாதிரி குர்ஆன்களை குர்ஆன் எடுத்து நம்ம படிக்கும் போது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலை நம்ம படிக்கும் போது, விளங்கும் போது நம்ம மனசு பதறும், ஓடி போய் அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு தேடுவோம். அப்படி மன்னிப்பு தேடக்கூடிய வழியை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்காங்கிறத அழகா சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்களேன். ஏற்கனவே சொல்லிட்டான், திரும்பவும் மேலும் அந்த ரஹ்மானுக்கு பிடிச்சமான உண்மையான அடியார்கள் யாரு தெரியுமா? அவங்க பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க, பொய்க்கு சாட்சி சொல்லக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. பாத்தீங்களா? அல்லாஹ் டைரக்டா நமக்கு சொல்றான், பொய் சொல்லக்கூடாது, பொய்க்கு சாட்சியும் சொல்லக்கூடாது. அவங்க ஏதாச்சும் வீணான காரியங்களுக்கு பக்கத்துல போக நேர்ந்தா, சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சிட்டா கண்ணியமான முறையில அதுல விட்டு கடந்து போயிருவாங்க. அதுக்கு நடுவுல போய் உக்காந்து அத்தோட நானும் ஒண்ணுண்டு இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன செஞ்சிருவாங்க, பத்தோட பதினொன்னுண்டு போகக்கூடாது. அந்த இடத்துகள்ல இருந்து வீணானது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா அதுல இருந்து கண்ணியமா விலகி போயிடணும். இது யார் அப்படி விலகி போவா? கருணை மிக்க உண்மையான அடியார்கள். அவங்கதான் அல்லாஹ்வுடைய அச்சத்தால பயத்தால அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றான்ல, நழுவி போறதையும் பாக்குறேங்கிறான்ல, அந்த ரப்பு இங்க போய் உட்கார்றத பார்த்தா கண்ணியமா இருக்காது, அவனுக்கு பிடிச்சமானதா இருக்காதுன்னு கண்ணியமா விலகி போயிடுவாங்க. மேலும் தன்னுடைய இறைவனுடைய வசனம் ஓதி காட்டப்பட்டா அவங்களுக்கு நல்லுரைகள் கொடுக்கும் போது, நல்லுரைகள் வழங்கப்படும் போது அதை கேட்டு குருடர்களா செவிடர்களா இருக்க மாட்டாங்க, உணர்வு பெறுவாங்க. ஐயோ, இது அல்லாஹ்வுடைய வசனங்கள், யா அல்லாஹ் இந்த வசனங்களை எல்லாம் கேட்டு அழகிய முறையில் செயல்படக்கூடிய நன்மக்களா எங்களை ஆக்கி யா அல்லாஹ், இதை தடுத்த விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்க நீ உதவி செய்ய அல்லான்னு அவன்கிட்ட சரணடைவாங்களே தவிர குருடர் மாதிரி செவிடர் மாதிரி இருக்க போறது இல்ல. அப்ப கேட்டும் கேட்காம இருக்கிறாங்களே, பார்த்தும் பார்க்காம போறாங்களே, அவங்களையெல்லாம் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? குருடர் செவிடர்னு சொல்றான். அல்லாஹ் அதுல இருந்து நம்ம பாதுகாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். மேலும் அல்லாஹ் கிட்ட எப்படிப்பட்ட துவாவை கேட்கிறாங்க பாருங்க. ரப்பே ரஹ்மானே, எப்படி ரப்பனா எங்களுடைய ரப்பே, ஹபுலனா எங்களுக்கு குடு யா அல்லாஹ், மின் அஸ்வாசினா எங்களுடைய ஜோடிகள்ல இருந்து, வ துர்ரியாத்தினா எங்களுடைய பிள்ளைகள்ட்ட இருந்து குர்ரத்த ஐன் கண் குளிர்ச்சிய, வஜஅல்னா இன்னும் எங்கள்ல இருந்து ஆக்கி யா அல்லாஹ் லில் முத்தகீன இமாமா. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், இரையச்சமுடைய மக்களுக்கு எங்களை தலைவர்களா ஆக்கி யா அல்லாஹ். எவ்வளவு அற்புதமான அழகிய துவா. ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம கேட்கணும். ஒவ்வொரு அத்தஹியாத்து ஓதி முடிக்கிறோம் இல்லையா, சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம், அல்லாஹு தாலாவுக்கு நெருக்கமான இடம் அந்த துவா சஜ்தா. இப்போ குர்ஆன் வசனமா இல்ல, துவாவா நம்ம கேட்கலாம். இந்த துவாவை கேட்கணும். ரப்பே எங்க ரஹ்மானே, எங்களுடைய மனைவிகளையும் எங்களுடைய குழந்தைகளையும் கண் குளிர்ச்சியை குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை எல்லாம் இரையச்சமுடையவர்களுக்கு தலைவர்களா ஆக்கி வை யா அல்லாஹ். எவ்வளவு அற்புதமான துவாவை ரஹ்மானுடைய அடியார்கள் ரஹ்மான்கிட்ட கேட்பாங்க பாருங்க. இப்படிப்பட்டவங்க தங்களுடைய பொறுமையின் பலனா எவ்வளவு தன்மைகள் அல்லாஹ் தஆலா மோமின்களுடைய ரஹ்மானுக்கு அஞ்சக்கூடிய மனிதர்களுடைய தன்மைகள் அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா. இந்த தன்மையை கொண்ட அந்த மக்கள் அவங்க பொறுமையா இருந்ததோட காரணமா அல்லாஹ் தஆலா உயர்ந்த மாளிகைகளை கொடுப்பேங்கிறான். மரியாதையோட வாழ்த்துக்களோட அங்க வரவேற்கப்படுவார்களாம். யாரு? பூமியில செருக்கா நடக்க மாட்டாங்க, அவனுடைய வசனங்கள் ஓதி கட்டப்பட்டா குருடா செவுடா அலட்சியமா போக மாட்டாங்க, தன்னுடைய ரப்பு கிட்டையே உதவி தேடுவாங்க, பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, வீண் விரயத்திலேயே செய்ய மாட்டாங்க, விபச்சாரம் பண்ண மாட்டாங்க, தீமையை பார்த்தா அப்படியே அந்த பக்கம் தெரியாம போயிடுவாங்க. இப்படி தன்னுடைய ரப்புக்கு பணிந்து பொறுமையோடு வாழ்ந்த இந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த மாளிகைகளை பெறுவாங்க, மரியாதையோட வாழ்த்துக்களோட. எப்படி ஒரு நாட்டு பிரைம் மினிஸ்டர் வராருண்டா இந்த நாட்டு பிரைம் மினிஸ்டரும் பட்டாளங்களும் இராணுவங்களும் போய் கம்பளத்தை விரிச்சு இராணுவ மரியாதையோட பூ மலர்கள் தூவி அழைச்சிட்டு வர்றாங்க இல்லையா? இதெல்லாம் இங்கே மனிதர்கள் செய்யக்கூடியது. அல்லாஹ்வுடைய வரவேற்பு, அவனுடைய உபசரிப்பு எப்படிப்பட்டதா இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவங்கள உயர்ந்த மாளிகைக்கு மரியாதைகளோட வாழ்த்துக்களையோட வரவேற்போடையும் நம்ம அழைச்சிட்டு வருவோம். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, அப்படிப்பட்ட விருந்தினர்களாக எங்களையும் எங்கள் மூதாதையர்களையும் எங்கள் உற்றார் உறவினர், எங்கள் வாரிசு, எங்களுடைய குடும்பத்தார்கள், யா அல்லாஹ் எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய அண்டை வீட்டார்கள், யா அல்லாஹ் எங்கள் ஊர் மக்கள், யா அல்லாஹ் உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான அனைத்து மக்களையும் இப்படிப்பட்ட ஒரு சுப செய்திக்கு உரியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நம்பிக்கையோடு உறுதியோடு நாங்கள் காத்திருக்கின்றோம் யா அல்லாஹ். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஆமீன். யா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்க என்றென்றும் அங்க தங்கி வாழ்வாங்க. ஹா, என்ன அழகு அந்த தங்குமிடம், எவ்வளவு உன்னதமா இருக்கு அந்த ஓய்விடம். நம்ம சொல்றோம்ல, வாவ், பிரைம் மினிஸ்டர்களுடைய வீடுகள்லாம் பாருங்களேன், அரச தர்பார்ல இருக்கக்கூடிய அரச மாளிகைகள்லாம் பாருங்களேன், எவ்வளவு அற்புதமா இருக்கு. ஏய், அங்க இருக்க தூணெல்லாம் தங்கத்தால முலாம் பூசப்பட்டு இருக்குப்பா. ஏய், நீ அது இல்ல, நீ கைப்புடி அந்த கேண்டில்லாம் பாத்தியா, அது எப்படி இருக்குன்னு சொல்லி குண்டு குண்டா அழகா கல்லுல மாணிக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, அத பாத்தியா? நோ, அது இல்லடி, நீ இன்னும் இந்த பக்கம் சோபாவுக்கு சைட்ல ஃப்ளவர் வாஷ் எல்லாம் வச்சிருந்தாங்கல்ல, அத பாத்தியா? இப்படி எல்லாம் லோக்கல்ல இருக்கக்கூடிய துனியாவுல இருக்கிறத பார்த்து வர்ணிக்கிறோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த உயர்ந்த மாளிகை அந்த மக்களுக்கு எப்படிப்பட்ட ஓய்விடமா இருக்கும் தெரியுமா? எவ்வளவு அழகானதா இருக்கும் தெரியுமா அந்த தங்குமிடம், அந்த எவ்வளவு உன்னதமானதா இருக்கும் தெரியுமா அந்த ஓய்விடம் நம்முடைய ரப்பு வர்ணிக்கிறான்னா அது எப்படிப்பட்டதா இருக்கும் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே மக்கள்கிட்ட சொல்லுங்க, இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, என்னுடைய இறைவனை நீங்கள் அழைக்கவில்லை என்றால் அவனுக்கு உங்ககிட்ட எந்த தேவையும் இல்லை, நமக்கு தான் அவன்கிட்ட தேவை இருக்கு. அப்போ நீங்கள் இறை தூதரை பொய்ன்னு சொல்லி விட்டீங்கன்னா கடும் தடுக்க முடியாத கடுமையான தண்டனை விரைவில் நீங்க போக போறீங்கிற செய்தியையும் சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கிறான் பாருங்க. ரஹ்மானுக்கு சொந்தமான உண்மையான அடியார்கள் எப்படிப்பட்ட பண்போட இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்த்து செய்தியும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பும் அவங்க தங்கக்கூடிய ஓய்விடமும் அவங்களுக்கு உடைய கிடைக்கக்கூடிய சன்மானங்களும் எப்படி இருக்குங்கிறத சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்துக்கிட்ட நபியை நீங்க சொல்லுங்க, என்னுடைய ரப்புடைய அழைப்பை நீங்க ஏற்கலையா, அவங்கிட்ட உங்க உங்ககிட்ட அவனுக்கு எந்த தேவையுமே இல்லை, நீங்க இந்த இறை தூத பொய்ன்னு சொல்லிட்டு இறைவனை நிராகரிச்சு இறை தூதரை உதாசீனப்படுத்தி வாழ்ந்தீங்களா, உங்களுக்கு யாராலும் தடுக்க முடியாத தண்டனை சீக்கிரத்துல வரத்தான் போகுதுங்கிறத சொல்லிட்டு நீங்க முடிங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த இடத்துல ஃபஸௌஃப யகூனு லிஸாமா, ஏன்னா சீக்கிரம்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் வந்துருச்சு இந்த குர்ஆன் இறக்கி. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் சீக்கிரத்துல தண்டனை வரும்னு. அப்போ சுப செய்திக்கு அடுத்து எச்சரிக்கை. அப்ப இந்த எச்சரிக்கையை பார்த்து பயந்து அஞ்சி நடுங்கி அந்த ரஹ்மானுக்கு உரிய அடியார்களா வாழும்போது அந்த உன்னதமான ஓய்விடம் நிச்சயமா எல்லாருக்கும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வையா அல்லாஹ். உன்னுடைய எச்சரிக்கைக்கு அஞ்சி வாழக்கூடிய மனிதர்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வையா அல்லாஹ். இந்த அழகிய சுப செய்தியை, இந்த அழகிய வழிகாட்டுதலை, இந்த அழகிய உபதேசங்களை யா அல்லாஹ் நாங்களும் பின்பற்றி பிற மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.